மதுரையில் இயேசு வாழ்கிறார் ஊழியங்கள் நடத்தும் எழுப்புதல் உபவாச ஜெபக்கூட்டம். நாள் ஜனவரி 18, நேரம் காலை 9:30 மணி முதல் மதியம் 2:30 மணி வரை. சிறப்பு செய்தி மற்றும் ஜெபம் தீர்க்கதரிசி Vincent Selvakumar.
மரித்தேன், இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உயிரோடு இருக்கிற கர்த்தாவே, நீர் எங்கே இருக்கிறீர் என்று கேட்கிறோம். நான் எங்கும் இல்லை, என்னை தேடுகிற உன் நடுவிலே உனக்குள்ள வாசம் பண்ணுகிறேன்.
பாடல் ஆராதனை மற்றும் ஜெபம் சகோதரர் எல். வின்சென்ட்ராஜ், சகோதரி கலா வின்சென்ட்ராஜ். இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், பைபாஸ் ரோடு, பழங்காநத்தம், PRC depot அருகில், மதுரை. தேவ பிள்ளைகளே, இந்த உபவாச ஜெபத்தில் கலந்து கொண்டு பட்டணத்தின் எழுப்புதலுக்காக இணைந்து ஜெபிக்க உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு 9442800449.